பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த வருஷத்திலே 5 மாதங்களை கடந்து வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த 6ஆம் மாதத்தின் முதல் தேதியிலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மாதம் நீங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவதாக. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதனுடைய இரண்டாம் பாகத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே, நம்முடைய தேவைகளுக்காக நம் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த 6ஆம் மாதம் என்பது பொதுவாகவே நமக்கு ஒரு சவாலான ஒரு மாதம். ஏனென்று சொன்னால், இந்த மாதத்தில் பிள்ளைகளுக்கு பள்ளிகள் ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. பிள்ளைகளுக்கு நம்ம வந்துட்டு ஃபீஸ் கட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, நம்ம புதிய ஸ்கூல்ஸில் நம்ம அட்மிஷனுக்காக வந்துட்டு நம்ம பிரயாசப்படணும். அடுத்தபடியாக பிள்ளைகள் நம்ம அடுத்த கட்டத்திற்கு, படிப்பினுடைய அடுத்த கட்டத்திற்கு பிள்ளைகளை கொண்டு செல்ல வேண்டும். காலேஜஸில் அட்மிஷன் தேடணும். இப்படியாக நமக்கு பலவிதமான சவால்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த 6ஆம் மாதம் காணப்படுகிறது. அன்பானவர்கள், இந்த 6ஆம் மாதம் வந்தாலேயே நான் அநேக பெற்றோர், நிறைய பெற்றோருக்கு ஒரு என்ன சொல்ல, ஒரு அலைச்சல், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, சரியா டைமுக்கு சாப்பிட முடியாது, பலவிதமான கவலைகள் இந்த 6ஆம் மாதம் வந்தாலேயே நம் பெற்றோருக்கு அது அப்படிப்பட்ட ஒரு சோதனை மிகுந்த ஒரு மாதமாக இருக்கும். அன்பானவர்களே, இந்த 6ஆம் மாதத்தின் முதல் நாளாகிய இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ அநேக காரியங்களுக்காக என்னை நோக்கி நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே, நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உனக்கு இன்னது தேவை, உனக்கு என்னெல்லாம் இந்த மாதத்துல செய்யணும், நீ எதற்காகெல்லாம் ஜெபிக்க போகிறாய் என்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்கள், நாம் எதுக்கெல்லாம் ஜெபிக்கணும்னு சொல்லி நாம சமீபத்துல தான் நாம ஒரு திட்டமிட்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாக, நீ திட்டமிடுவதற்கு முன்பதாக உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எனவே நாம் எதை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்னொரு வசனமும் சொல்லுகிறது, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னமே கர்த்தாவே நீர் அதை அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த 6ஆம் மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவைகள் எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் நான் சந்திப்பேன், உன் தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் தேவைகள் எல்லாவற்றையும் நான் சந்திப்பேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, உதாரணமாக இதற்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பேதுருவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்பானவர்களே, லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே பேதுருவும் அவருடைய கூட்டாளிகளும் மீன் பிடிக்க அவர்கள் ராம் முழுவதுமாக பிரயாசப்படுகிறார்கள். பிரயாசப்பட்டு முயற்சி செய்து முயற்சி செய்து அவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வியிலே முடிந்திருக்கிறது. இப்பொழுது விடியற் காலை ஆகிறது. அவர்கள் வெறுமையோடு வெறுங்கையோடு போய் வெறுங்கையோடு கூட அவர்கள் வலைகளிலும் ஒன்றுமே இல்லை, படகுலையும் ஒன்றுமே இல்லை, ஒரு வெறுங்கையோடு கூட அவர்கள் வலைகளை அலசிக்கொண்டு அவர்கள் வீட்டுக்கு செல்வதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருந்தார்கள். வெறுங்கையோடு வீட்டுக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலே அந்த கலிலேய கடல் ஓரமாய் அவர் வருகிறார். கெனசரேத்து கடல் ஓரமாய் அவர் வருகிறார். அன்பானவர்களே, அந்த வெறுமையை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து ஆண்டவர் ஒரு அந்த கரையிலே நிறுத்தப்பட்டிருந்த 2 வெறுமையான படகுகளை பார்க்கிறார். அதுல ஒரு படகை தெரிந்து கொள்ளுகிறார். அது சீமோன் பேதுருடைய படகா இருக்கிறது. அந்த படகை அவர் தெரிந்து கொண்டு அதுல ஏறி அவர் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணி முடித்த பின்பு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஆழத்துல தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்க, உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் பேதுரு சொல்லுகிறார், ஐயரே, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், பேதுரு இயேசுவிடத்திலே முறையிடவில்லை. இயேசுவே எனக்கு இது செய்யுங்க, எனக்கு அது செய்யுங்க, உங்களை குறித்து யாராரும் என்னென்னவோ சொல்றாங்க, எனக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லி பேதுரு கேட்கவில்லை. ஆண்டவருக்கே தெரியும் பேதுருக்கு என்ன தேவை என்று சொல்லி. பேதுரு முறையிடுவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் சொல்லிவிட்டார், நீ இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறாய், நீ இப்படி செய்தால் உன் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று சொல்லி இயேசு சொல்லி இருக்கிறார். அதைத்தான் வசனம் சொல்லுகிறது. நாம கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். என்ன நடந்தது? பேதுரு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வலைகளை போட்ட பொழுது அன்பானவர்களை, 2 படகு அமிழத்தக்கதாக, வலை கிழிந்து போகத்தக்கதாக அன்பானவர்களே, திரளான மீன்களினாலே அவர் நிரப்ப அந்த படகுகளும் வலையும் நிரம்பியது என்று சொல்லி நாம் லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளையே, என்னுடைய வாழ்க்கை நான் என்ன செய்தாலும் வெறுமையில இருக்கிறேன், வெறுமையா இருக்கிறது, வெறுமையா இருக்கிறது, என் பிரயாசமெல்லாம் வீணாகிவிட்டது என்று சொல்லி கவலையோடு இருக்கிறாயோ, இந்த 6ஆம் மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இந்த மாதம் உனக்கு நான் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய மாதமாய் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ என்னை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் முழுவதுமாய் நமக்கு முன்பாக இருக்கிற சவால்களை கர்த்தருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, இந்த தேவைகள் இருக்கிறது. நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே என் தேவைகளை அறிந்த தேவனே, என்னுடைய தேவைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நம் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நம்மை நிறைவான ஆசீர்வாதத்தினாலே அவர் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவர், இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த 6ஆம் மாதத்துல முதல் நாளிலே